ஹாய் வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்னைக்கு வந்து நம்ம என்ன விளாக் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் ஒருத்தருக்கு பிறந்த நாள். அந்த பிறந்த நாளைக்கு சர்ப்ரைஸாக ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கலான்ற ஒரு ஐடியாவும் இருக்குது. நீங்கள் அதுக்குள்ளேயே இருபது செகண்ட் தான் ஆகுது, அதுக்குள்ளே யாருக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லி இருபது செகண்டுக்கு முன்னாலே யார் கமெண்ட் பண்ணுறீங்கன்றதை நான் பார்க்குறேன். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு அப்படின்லாம் வந்து யாரும் யாருக்கும் நாங்கள் வந்து நாலு பேத்துக்குள்ளே மாற்றி கொடுத்ததே கிடையாது. ஏதாவது ஃபஸ்ட்டு முறை சரி வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கிறோம். நீங்கள் அந்த விளாக் தான் பார்க்க போகிறீங்க. அப்புறமா வந்துட்டு ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்ற மாதிரி கோட்டேலி கோட்டேலி எக்ஸாமில் நீங்கள் இந்த மார்க் மூணு சப்ஜெக்டில் வந்து சொல்லியிருந்தாங்க. இங்கிலீஷ், சயின்ஸ், மேக்ஸ் மூணு இது சப்ஜெக்டில் வந்து அவங்க சொன்ன மார்க்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு கிஃப்ட்டு அது மாதிரி சொன்னாங்க. அதனால வந்துட்டு அதுக்கும் இதுக்கும் எல்லாம் சேர்த்து நாங்கள் வந்து ஒரே கல்லில் ரெண்டு பங்கு அடிக்க போகிறோம். அது என்னென்ன அப்படின்றத தான் இந்த விளாக் ஃபுல்லாக பார்க்க போறீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பாப்பாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காண்டி நம்ம கூடுவாஞ்சேரியில் இருக்கிற ஃபாஸ்ட் ட்ராக் அப்படின்ற வாட்ச் கடைக்கு தான் வந்திருக்கிறேன். அவங்க வாட்ச் இப்போ தான் திடீர்னு கேட்டாங்க. சரி ஆசையாக இருக்குது போல் அப்படின்ட்டு தான் ஒரு நாலு வாட்ச் சூஸ் பண்ணி நான் என் கையில் கட்டுறேன். அதில் வந்து ரெண்டு வாட்ச் நான் வாங்கியிருக்கிறேன். அதில் எந்த ரெண்டு வாட்ச் நான் வாங்கியிருக்கேன்றதை நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரெண்டு பாப்பாவுக்கும் சேர்த்தே தான் வாங்கியிருக்கிறோம். சரி ஒருத்தருக்கு வாங்கினா ஒருத்தருக்கு கஷ்டமாக இருக்கும், மனசு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால் நீங்களே வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தடுத்து நிறையா வந்து சர்ப்ரைஸாக இருக்கும், நல்லாயிருக்கும் வீடியோ.
இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கோவிலுக்கு போகிறோம். நம்ம வீட்டில் வந்து பாப்பாவுக்கு பிறந்த நாள், பெரிய பாப்பாவுக்கு பிறந்த நாள். இப்போ வந்து நம்ம எல்லாருமே கோவிலுக்கு ஃபர்ஸ்ட் கிளம்பியாச்சு. கோவிலுக்கு போயிட்டு தான் சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் பாப்பாட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னுமே நாங்கள் கொடுக்கவே இல்லை.
இதான் நாங்கள் போகிற கோயில், சிவன் கோயில். நாங்கள் ரெகுலராக எப்போவுமே இங்கே தான் வருவோம். எதனா நார்மலாகவே நான் வர்றது இங்கே தான் வந்துட்டுருப்போம். இங்கே சிவா கனிதாய் போயிட்டுருக்காங்க. ஓகேவா? ம் சனிக்கிழமை இல்லை இன்னைக்கு.
ம் லேட்டானா லேட்டாக வந்திருந்தா இருந்திருக்கும்.
ஏகாதீஸ்வரர்.
அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்பிடுவோம்.
வந்திருக்கோம் இங்க. பாப்பாவுடைய எக்ஸாம் மார்க் சொன்னேன் இல்லையா ஆல்ரெடி, நாங்கள் சொன்ன மாதிரி அவங்க வந்து மூணு சப்ஜெக்ட்ல மார்க் எடுத்திருக்காங்க. அதனால தான் ஒரே கல்ல ரெண்டு மாங்க சொன்னேன் இல்லையா, அதுதான் இது வந்து கூட்டு வந்திருக்கிறோம், ஆர்டர் பண்ணியிருக்கோம், சாப்பாடு வரட்டும்.
சரி, ரொம்ப ஆர்வமா இதெல்லாம் பாக்குறியம்மா, என்ன ஆர்டர் பண்ணியிருக்க?
ம் இதுல எனக்கு எதுனா தெரியுமா?
தெரியாதா உனக்கு?
ம் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். என்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன்? பன்னீர் பிரியாணி ஒன்று, மஷ்ரூம் பிரியாணி ஒன்று, சூப்பு, மஷ்ரூம் சூப்பு, அப்புறம் வேற என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம்?
ம் ம் ம்
வேற என்னன்னா
Mushroom sixty five, paneer six
ஆ mushroom chilli, paneer chilli. Chilli இதுதான் பசங்களுக்கான ட்ரீட்டு. அதை பார்த்தா பிறந்த நாள் அதுமா ஒரே இதுல ரெண்டு வாங்கன்ற மாதிரி நாங்கள் ஒரே இதுல முடிச்சிட்டோம்.
ஓகே, வந்த பிறகு சாப்பிட்றத வீடியோ எடுத்துருவோம்.
ம்
ஒன்று ட்ரீட்டு ஃபஸ்ட்டு சூப்பு சாப்பிட்றாங்க.
அதான் பர்த்டே பேபி.
இதுதான் பர்த்டே பேபி. அவங்க எல்லாரும் சூப்பு, தென் இன்னும் பிரியாணிலாம் வரல இன்னும்.
பன்னீர். ம்
எவ்வளோ திணறாங்க பாருங்க இவங்க எல்லாம், எங்கேருந்து ஹோட்டலில் சாப்பிட்டு. ம்
ஆசைதான் வெளியே வந்தா சொல்லுவோம், வெளியே போய் சாப்பிடணும் வெளியே போய் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி.
ம்
ஆனா வந்தா ஒரு ரெண்டு இது எப்படி சாப்பிட முடியல, சூப்பே குடிக்க முடியல.
இதுல ஃபஸ்ட்டு
ஆனா டேஸ்ட் நல்லா இருக்கு.
நான் மட்டும் தான் சீக்கிரமாக சூப்பு குடிச்சிருக்கேன்.
Sathyam hotel வாங்கன்னு சொல்லிடு.
சத்தியம் ஹோட்டல் வாங்கன்னு சொல்லுவேன்.
செம்ம டேஸ்ட்.
இப்போ வந்து நம்ம மறைமலை நகரில் இருக்கிற சத்தியம் ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம்.
ம்
பெருசாக ஆர்டர்லாம் பண்ணோம். எல்லாமே மஷ்ரூம், பன்னீர் எல்லாமே, சில்லியும் அதே தான், ரைஸும் அதே தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆனால் ரெண்டு தான், நாலு பேருக்கு ரெண்டு தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுவே எங்களால் சாப்பிடவே முடியலை. சரி இருந்தாலும் சாப்பிட்டுட்டு ஜூஸ் குடிக்கலாம். அது கூட ஒன் ரெண்டு வாங்கி நாலு பேர் ஷேர் பண்ணி தான் குடித்தோம்.
இல்லை, இது பர்த்டே பேபி கேட்டது எல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு.
வயிறு ஃபுல்லாயிடுச்சு.
ஃபுல்லாயிடுச்சா?
ஆயிடுச்சா?
அவங்க கேட்டது இதெல்லாம் தான். சரி கூப்பிட்டுட்டு வந்து வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு நிறைவேறியாச்சு எல்லாமே சூப்பர்.
பிச்சிருவாங்க, கால்வாசி கூட குடிக்கல நீ. பிறந்த நாள் கிஃப்ட் வாங்கியாச்சு. சஸ்பென்ஸாக இருந்து எடுத்த எடுத்து கொடுக்க போகிறோம்.
கொடுக்க போறோம் கிட்ட பாப்பாட்ட அவளோட ரியாக்ஷன்.
பாப்பா பிறந் பாப்பா பிறந்து பதினாலு வருஷத்துல பாப்பாவுக்கு சர்ப்ரைஸ் ப்ரைஸ்ன்னு பார்த்தா இதான் ஃபர்ஸ்ட் டைம். ம் என்னவா இருக்குன்னு கெஸ் பண்ணி பார்க்கலாம்.
சொல்லு,
நான் ரொம்ப நாளா கேட்டேன் லம்புட்டான்.
சொல்லு பார்க்கலாம்.
லம்புட்டான் இவ்வளோண்டா தராங்க, அது பொம்மை கொஞ்சம் இவ்வளோ.
லம்புட்டான்னு கேட்டாங்க. நான் அது இங்க வளர்ந்துட்டாங்க அப்புறம் என்னத்துக்கு அதெல்லாம் அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சேன். இல்ல அதுவும் இல்ல. சொல்லு, கெஸ் பண்ணு கொஞ்சம்.
எதனா வளையல், கம்மல்,
ஓ, இந்த மாதிரி ஷேப்ல இருந்தோடனே வளையல் நினைக்கிறா.
வளையல். ரவுண்டா இருந்த உடனே வளையல்னு நினைக்கிறாங்க.
ஆஹ் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இது என்ன கிஃப்ட்னு, பாப்பாவுக்கு தான் தெரியாது.
சரி ஓகே, பாப்பா கிட்ட கொடுத்து கிஃப்ட் ஓபன் பண்ண வைக்கலாம்.
கொடுத்து பிரிக்கலாம். ம் சரி, நீங்க யூஸ் பண்ணுங்க.
என்ன விஷ் பண்ணணும்? அதான் நான் காலையிலே சொல்லிட்டேன்ல.
ம் சரி, நாங்க இவ்வளவு நாள்ல இப்பதான் சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் கொடுத்துருக்கோம். ஓகே, பிரிச்சு பாருங்க.
அவங்க தங்கச்சி வந்துட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு எழுப்பி விஷ் பண்ணிருக்காங்க.
ஆமா, ம் பன்னெண்டு மணிக்கு எழுப்பி அக்கா அக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவங்க தூங்கிட்டு இருந்தவங்கள எந்திரிச்சு விஷ் பண்ணாங்க.
ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணணும்ட்டு
ஆனா அவங்க வீடியோக்கு வர மாட்டாங்களாம். ஓகே, பிரிக்கிறீங்க. என்ன வாங்கியிருப்போம்னு நீ நினைக்கிற?
தெரியலையே.
தெரியலையே. சரி, ஓபன் பண்ணு.
ஓப்பன் பண்ணி பாருங்க.
என்ன பாக்ஸ் எல்லாம்?
பாக்ஸ்ல எல்லாம் இருக்குது.
ஓ, வாட்சா?
ம் வாட்ச் கேட்டிருந்தல்ல.
வாட்சா
ஆ, நேத்து
பிடிச்சிருக்கா?
ஆ, அழகா இருக்கு.
கையில போட்டுக்கிட்டு. ம் அவளுக்கு எப்பவுமே வந்து நிறைய கலர்னாலும் ஒரு சில கலர் தான் அவளுக்கு பிடிக்கும். பாப்பாவுக்கு வந்து பிங்க்கு உம் அப்படி இல்லைன்னா பிங்க் தான் அதிகமா வாங்குவா எதுனாலுமே.
ம்
அப்படி இல்லைன்னா அதை விட்டா பிளாக் தான் வாங்குவா. அதனால சரி நானும் ஒவ்வொன்றும் என் கையில வச்சு பார்த்து தான் வாங்குவேன். பிளாக் வாங்கிட்டேன். உங்களுக்கும் ஆனா இதுதான் வாங்கியிருக்கேன்றது உங்களுக்கு தெரியாது. நாலு வாட்ச் காட்டியிருப்பேன், இதுதான் தெரியாது. ஆஹ் கிட்ட
வாட்ச்
தெரியல. ம் ஆஹ் இப்ப நல்லா இருக்குங்களா? ம் ஓகே, பர்த்டே கிஃப்ட் நிறைய சர்ப்ரைஸ் பண்ணியாச்சு.
பர்த்டே கிஃப்ட் இதான்.
அத ஒரே கல்ல ரெண்டு வாங்க எல்லாமே முடிஞ்சது.
இதோ இதுக்குள்ளேயும் இன்னொன்னு இருக்கு.
ஓகே,
என்ன என்ன இருக்குதா?
அது வந்து சும்மா அந்த வாட்ச் கூட அந்த கையில பிரேஸ்லைட் மாதிரி போடுறது.
நல்லா இருக்கு உண்மையிலே பிளாக் கலரு. சரி, அதுல வந்து ரெண்டு வாட்ச் வாங்கி வாங்க நாலு வாட்ச் காட்டிட்டு ரெண்டு வாட்ச் வாங்கினேன். ஒண்ணு பாப்பாவுக்கு, இவளுக்கு பெரியவளுக்கு,
சின்ன பாப்பாவுக்கும் ஒரு வாட்ச் வாங்கியிருக்கோம்.
சின்ன பாப்பாவுக்கு ஒண்ணு வாங்கிட்டோம் தான். என்ன கலர் இது? பர்பிள் கலரா?
ஆஹ் இது வந்து என் கையிலலாம் போட முடியாது போல, சின்னதா இருக்குது. அவங்க கைக்கு ஏத்தாப்புல தான் வாங்கணும். நல்லா இருக்குங்களா? சரி, ரெண்டு வாட்சுமே நல்லா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதுன்னு நல்லா காட்டு.
கேமரா கிட்ட காட்டு.
ஆஹ் கொடுத்துருக்காங்க அதுல.
பிரேஸ்லைட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம Siva.Kannithai சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ச மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம் ம் ஹைப் பட்டன் அழுத்துங்க.
அருமா ஹைப் பட்டன் அழுத்துங்க.
சொன்னதுனால போன வீடியோலலாம் நிறைய பேர் ஹைப் அழுத்திருக்கீங்க. எப்பவுமே நம்மளுக்கு ஒன்று இல்லை ரெண்டு தாங்க வரும். போன தடவை மூணோ நாலோ கிட்ட பார்த்தேன். சரி, சொன்னதுனால நிறைய பேர் பண்ணியிருக்கிறீங்க. ஓகே, ரொம்ப நன்றி. ஓகே, நம்ம அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பர்த்டே நல்லா முடிஞ்சது.
பாய் பாய் பாய்.
நிறைய பேர் வந்து லைவ்லலாம் கேட்டுட்டே இருந்தீங்க, என்ன இது கல்யாண நாள் தான் சொன்னீங்க. இல்ல, பாப்பாவோடைய பர்த்டே இன்னும் வந்து அடுத்த மாசம் ஒரு
இன்னொருத்தர் இன்னொருத்தர் வந்து என்னுடைய பர்த்டேவான்னு கேட்டிருந்தீங்க. இல்ல, என்னோட பர்த்டே கிடையாது,
ஆமா, ஜீவிகா சிஸ்டர்
பாப்பாவோட பர்த்டே. ஓகேவா?
பாப்பாவோடைய பர்த்டே. என்ன கேட்டாங்க, மேரேஜ் டே அப்படி இல்லைன்னா அஸ் பர்த்டேவான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
மேரேஜ் டே அப்படி இல்லைன்னா என்னோட பர்த்டே வான்னு கேட்டீங்க.
பாப்பாவோட பர்த்டே.
இல்ல இல்ல, என்னோட பர்த்டே கிடையாது, பாப்பாவோட பர்த்டே.
ஆமா, நல்லா போச்சு நாள்.
இன்னைக்கு சூப்பரா போச்சு. அதான். Okay, bye.
Okay, bye.